ஓம் வாராகி தாயே வாராகி.
வராகி ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நாளை உனக்கு அற்புதம் நடக்கும். உனக்கு கிடைக்காமல் இருந்த ஒன்று கிடைக்கப் போகிறது. இதைத்தானே நீ எதிர்பார்த்திருந்தாய். நீ எதிர்பார்த்திருந்த ஒன்று நாளை உனக்கு கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையுடன் இரு, கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேரும். தங்கமே, இப்போது நீ எதையாவது உன் மனதில் யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். மனக்குழப்பத்தை விட்டுவிடு. பிரச்சனைகளுக்கு தீர்வை பெறவே வாராகி அம்மா நீ என்னை தேடி வந்திருக்கிறாய். நம்பிக்கையுடன் சில பேர் என்னை சரணடைந்து விடுகிறார்கள். பிறகு அவர்களுக்கும் இருக்கும் பிரச்சனையை புலம்புவதே இல்லை. ஏன் தெரியுமா? என்னிடம் சொல்லி ஒப்படைத்து விட்டார்கள். என்னை நம்பி என் பொறுப்பில் விட்டு விட்டார்கள். இவர்களுடைய நம்பிக்கையை அதே போல எந்த பிரச்சனை எந்த தடைகள் எதுவாக இருந்தாலும் அதை சட்டென்று உடனே அவர்களுக்கு தீர்வை தந்து விடுவேன் தங்கமே. நம்பிக்கை ஒன்று போதும். என் மீது நம்பிக்கை வைத்து எது கேட்டாலும் அதை நிறைவேற்றி தருவது வாராகி அம்மாவுடைய பொறுப்பு. இப்போது என்னை நம்பி இருந்தாய், அதனால்தான் நாளை நீ வெகு நாட்களாக காத்திருந்த ஒன்று உன்னிடம் தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக இரு தங்கமே. உன் வேண்டுதல்களை நிறைவேற்றாமல் எப்படி நான் மறப்பேன்? உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவேன். உன் முகத்தில் சந்தோஷத்தை பார்ப்பேன். தங்கமே, நீ எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனக்கவலைகள் எல்லாம் இன்றோடு ஓர் முடிவுக்கு வந்துவிட்டது. உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிக்கும் வழிகாட்டியாக நான் இருப்பேன். உன் செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதை முழு நம்பிக்கையுடன் அதை நீ செய்ய வேண்டும். அப்போது தான் நிறைவாக செய்து முடிப்பாய். அதில் வெற்றி இருக்கும். தங்கமே, மற்றவர்கள் அவர்கள் செய்யும் தவறை மறந்து அவர்கள் செய்வது தான் சரி என்று பேசுவார்கள். கேட்டால் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நல்லது சொல்ல வந்தவர்களையே எனக்கு எல்லாம் தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று உன் மனதை காயப்படுத்தி விடுவார்கள். இப்படித்தான் சில பேர் இருக்கிறார்கள். அதனால் தங்கமே, யாருக்காகவும் புத்திமதி சொல்கிறேன் என்று தேடி செல்லாதே. பிறகு உனக்குத்தான் மனம் கஷ்டம்.
யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், உனக்கானது எல்லாமே நான் நிறைவாக செய்து தருவேன். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் எதிர்காலத்தில் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ வெற்றி பெற எவ்வளவு முயற்சிகளை செய்திருக்கிறாய். சிலதை மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்திருக்கிறாய். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள், உன் மனதை காயப்படுத்தியவர்கள், இவர்களை எல்லாம் உன் மன தைரியத்தால் கடந்து வந்திருக்கிறாய். உன் மன தைரியத்தை நான் பாராட்டுகிறேன். தங்கமே, இப்படித்தான் இருக்க வேண்டும் ஒவ்வொரு பிள்ளைகளும். அப்போது தான் எதையும் சமாளிக்க முடியும். தங்கமே, உன்னை முன்னேற விடாமல் தடுப்பவர்கள் எல்லாம் சமாளித்து அத்தனையும் எதிர்கொண்டு வந்திருக்கிறாய். உன் தைரியத்தை பார்த்து நானே ஆச்சரியம் படுகிறேன். அப்படிப்பட்ட தைரியம் உனக்குள் இருக்கும்போது சில நாட்களாக நீ தெளிவாக இல்லாமல் இருக்கிறாய். தங்கமே, எதையோ யோசித்து உன் மன நிம்மதியை இழக்கிறாய். எப்போதும் ஒன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் தோன்றும் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் தான் உன் மன நிம்மதியை கெடுக்கிறது. நீ நிம்மதி இல்லாமல் இருப்பதை கண்டேன். தங்கமே, உன் பிரச்சனை எதுவோ அதை ஒவ்வொன்றாக சரி செய்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் நீ மறுபடியும் அதையே நினைத்து கொண்டு கவலைப்பட்டிருக்கிறாய். முதலில் கவலையை விட்டுவிடு. உன்னிடம் வசதிகள் இல்லை என்றாலும் உன் மனம் தூய்மையாக இருப்பதால் இதைவிட பெரிய பொக்கிஷம் யாருக்கு இருக்கும்? நான் சொல்வதை சற்று கவனி. உன் கண் முன் நடக்கும் விஷயங்களை கண்டு கொள்ளாதே. உனக்கு எதிராய் உன்னை காயப்படுத்தி பேசினால் அதை கண்டு கொள்ளாதே. அமைதியாக கவனி. கோபமும் வருத்தமும் காட்டிக்கொள்ளாதே. தங்கமே, அப்போது உன் கோபத்தை நீ கட்டுப்படுத்தினால் உனக்கு ஒரு மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்று உனக்கே தெரிய வரும். பிறகு பிரச்சனை அங்கு தோன்றாது. தங்கமே, இனி உன் மனதில் குழப்பங்களை கொண்டு வராதே. உன் மனக்குழப்பம் உன் நிம்மதியைத்தான் கெடுக்கும். உன் மனம் தெளிவு பெற உன் வாராகி அம்மன் அருள் புரிவேன். நிச்சயம் உனக்கான நல்ல நேரம் நான் உருவாக்கி வைத்து விட்டேன். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாதே, பயப்படாதே. நீ பொறுமையாகவும் இருக்க வேண்டும். நம்பிக்கையும் உனக்கு இருக்க வேண்டும். இது இரண்டும் இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைய முடியாது.
எல்லாவற்றுக்கும் சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். அப்போது தான் அத்தனையும் கடந்து செல்ல முடியும். யாருக்காவது உதவி செய்தால் மன திருப்தியுடன் செய். செய்த உதவியை சொல்லி காட்டி விடாதே, அது பயனில்லாமல் போய்விடும், புண்ணியத்தில் சேராது. தங்கமே, தெரிந்தோ தெரியாமல் யாருக்காவது தவறு செய்திருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிடு. கோபப்படாதே. கோபத்தில் எடுக்கும் முடிவு தவறானது. சற்று யோசித்து எதை செய்தால் நல்லதாக இருக்கும், எதை செய்யலாம் என்று பொறுமையாக யோசித்து செய். கோபப்படாதே தங்கமே. நீ அமைதியாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் தேவையில்லாத பேச்சுகள் பேசுகிறார்கள். உன் மனதை கஷ்டப்படும்படியும் உன் கோபத்தை வர வைக்கிறார்கள். நீதான் பொறுமையாக இருக்க வேண்டும். பிறகு கோபத்தில் என்ன பேசுவது தெரியாமல் பேசிவிடுவாய். உனக்குத்தான் கெட்ட பெயர் வந்துவிடும். அதனால் பொறுமையாக இரு தங்கமே. எல்லாம் நன்மைக்கே என்று இரு. நான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதை கஷ்டப்படுத்தியவர்களை நினைத்து பார்க்காதே. உன் எண்ணத்தில் உறுதியாக இரு. உன் வெற்றியின் மீது தான் உன் கவனம் இருக்க வேண்டும். எப்போதும் உன் வாழ்வில் வெற்றி பெறுவது என்று நீ உறுதியாக இருக்க வேண்டும். நீ வெற்றி பெறுவது உறுதி. அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். உன் வாராகி அம்மன் ஆசிர்வாதம் அருளும் பெற்றுவிட்டாய் தங்கமே. நாளை நீ கேட்டது உனக்கு நிச்சயமாக தருவேன். பெற்றுக்கொள், மகிழ்ச்சியாக இரு. உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.